நகை திருட்டு, நிறைய திருட்டுகள் நடக்குது. அப்புறம் பிள்ளைங்களை கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ற வேலையும் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ க்ளீன் பண்ணதுனால அது கொஞ்சம் சேஃபா இருக்கும்னு நாங்க நம்புறோம்.
மருத்துவமனை செல்வதற்கு இடையூறாக இருக்கும் சீமை கருவேல மரங்களை அகற்றிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை ஆரம்பித்ததிலிருந்தே தமிழக வெற்றி கழக தோழர்கள் களத்தில் இறங்கி தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் குண்டும் குழியுமான சாலையை சீர்படுத்துதல், பயன்படுத்த முடியாமல் குப்பைகளாய் நிறைந்து கிடக்கும் குளங்களை தூர்வாருதல், கிணறுகளை தூர்வாருதல் என சமூக பிரச்சனைகளிலும் ஈடுபட்டு நிவர்த்தி செய்தும் வருகின்றனர். தற்போது நாமக்கல் மாவட்டத்தில் மருத்துவமனைக்கு செல்லும் வழியை சீர்படுத்தி மக்களிடம் நன்மதிப்பை பெற்றுள்ளனர் தளபதியின் தோழர்கள். நாமக்கல் மாவட்டம் சின்னார்பாளையம் அருகே உள்ள அரசு மருத்துவமனைக்கு செல்லும் வழியானது சீம கருவேலை மரங்கள் நிறைந்து அந்த வழியாக மக்கள் நடக்க முடியாமல் பாதிப்பிற்குள்ளாகி இருந்தனர். அந்த பகுதி மக்கள் அவசரத்திற்கு அந்த வழியாக மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றி மருத்துவமனைக்கு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த வழியில் சீமை கருவேல மரங்கள் நிறைந்திருப்பதால் அந்த பகுதி சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டதாகவும், இதனால் அப்பகுதி வழியாக பெண்கள் பாதுகாப்பாக செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதனால் அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக வெற்றி கழக தோழர்கள் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் இருந்த சீமை கருவேல மரங்களை முழுவதுமாக அகற்றி சாலையை சீர்படுத்தி மக்கள் பயன்படுத்தும் வகையில் மாற்றி கொடுத்துள்ளனர். தமிழக வெற்றி கழக தோழர்களின் இச்செயலை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.